கோவிலாக இருந்தாலும் சரிங்க, வீடாக இருந்தாலும் சரிங்க, விளக்கேற்றி வழிபடுவது தான் அதிக பலனை தரும்னு சொல்லுவோம். ஆனால் நீங்கள் விளக்கேற்றும் போது சிலருக்கு பலவிதமான சந்தேகம் வரும். அதில் பெரும்பாலானவங்களுக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா, அசைவம் சாப்பிட்ட பிறகு வீட்டில் விளக்கேற்றலாமா ஏற்றக்கூடாதா, அதனால் ஏற்படக்கூடிய நல்லதா கெட்டதா இருந்தால் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த தெய்வத்தினுடைய அருளை உங்கள் வீட்டில் அனைத்து செல்வங்களும் பார்த்தீங்கன்னா சேரட்டும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம். இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான தீர்வை பெறுவதற்கு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக தீப வழிபாடு தாங்க அதிக பலனை தரும்னு சொல்லுவாங்க. அவற்றில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அசைவ உணவு சாப்பிட்ட பிறகு நம்ம வீட்டில் விளக்கேற்றலாமா, கோவிலுக்கு போகலாமா? அசைவம் சாப்பிட்ட பிறகு வீட்டில் எப்படி ஏற்றுவதற்கு முன்னாடி என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும்னு தெரிஞ்சு கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. அது என்னன்னு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டில் யாரெல்லாம் விளக்கேற்றினா சந்தேகம் பலருக்கு இருக்குதில்ல. அசைவம் சாப்பிட்ட பிறகு என்ன செய்துட்டு விளக்கேற்றணும், விளக்கேற்றுவது பற்றி இருக்கக்கூடிய பலவிதமான சந்தேகத்திற்கு தெளிவான பதிவை நம்ம பார்க்குறோங்க. அசைவம் சாப்பிடுவதை காரணமாக பலருமே நீங்கள் வீட்டில் விளக்கேற்றாமல் இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு தாங்க இது. தெய்வ வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம்னா அது விளக்கேற்ற வழிபடுவது தான். இறைவனே ஜோதி வடிவமாக வழிபடக்கூடிய பழக்கம் நம்மகிட்ட இருக்கு. மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் விளக்கேற்றுவது சிறப்பான பலனை தருங்க. வீட்டில் தினமுமே நீங்கள் விளக்கேற்றுவதால் கெட்ட சக்திகள் எதுவுமே உங்கள் வீட்டில் தங்காது. அதோடு தெய்வீக சக்தியோ நேர்மறை ஆற்றலும் வீட்டில் எப்போதுமே நிறைந்திருக்கும். வீட்டில் தினமுமே காலை மாலைன்னு இரு நேரத்திலையும் நீங்கள் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்ப நல்லதுன்னு சாஸ்திரங்களாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஏற்றக்கூடிய விளக்கு குறைந்தது ஒரு மணி நேரமாவது எரியும்படி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிலரது வீடுகளை அசைவம் சமைத்தாலோ இல்லைன்னா அசைவம் சாப்பிட்டாலோ விளக்கேற்ற மாட்டீங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நாட்களை வீட்டில் விளக்கேற்றாமல் இருப்பீங்க. வீட்டில் பூஜை அறையை பூட்டி வைத்து விடக்கூடியவங்களும் இருப்பீங்க. இது முற்றிலும் ஒரு தப்பான விஷயம்னு ஆன்மீகத்தில் சொல்லியிருக்காங்க. குடியிருக்க வீட்டில் எந்த காரணத்திற்காக நீங்கள் விளக்கு ஏற்றாமல் இருக்காதீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் சமயத்தில் அதே வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் இல்லைன்னா குழந்தைகள் மூலம் நீங்கள் விளக்கு ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். மற்ற பூஜை எதுவும் செய்ய முடியலாம் கூட விளக்கு மட்டுமாவது ஏற்றுவது ரொம்ப சிறப்புங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்து மீன்கள் மீண்டும் பூஜை அறைக்கு திரும்பும்போது வீட்டில் மஞ்சள் கலந்த தண்ணீரை தெளித்துட்டு வீட்டை சுத்தம் செய்த பிறகு மீண்டும் நீங்கள் பூஜைகளை தொடரலாம். மேலும் இந்த இயற்கையாக நடக்கக்கூடிய நிகழ்வாக அமைந்திருப்பதால் அதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நாட்களில் வீட்டை சுத்தம் செய்த பிறகு பெண்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபடலாம். அதே போல் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அசைவம் சாப்பிட்ட நாட்களில் விளக்கேற்றாமல் இருக்க வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லைங்க. அசைவம் சாப்பிட்டாலும் நீங்கள் அதன் பின்னாடி குளித்துட்டு சுத்தமாக வந்து நீங்கள் விளக்கேற்றலாம். வீட்டில் அசைவம் சாப்பிட்ட பிறகு விளக்கேற்றுவது தவறுனா அதே வீட்டில் தான் நம்ம அசைவம் சமைக்கிறோம். அப்போது கடவுளுக்கு தோஷம் ஏற்படாதான்னு ஏதேதோ காரணங்கள் சொல்லி வீட்டில் விளக்கு ஏற்றாமல் இருப்பது ரொம்ப தப்பான விஷயங்க. அசைவ உணவுகளை சாப்பிடவங்க காலையில் குளித்துட்டு விளக்கேற்றிட்டு மாலையில் விளக்கேற்றுவதற்கு முன்னாடி மீண்டும் குளித்துட்டு கூட நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் நிறைய பேர் வந்து அசைவ பிரியராக இருக்கீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தெய்வீக பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் ஈடுபாடு நிறைந்தவங்களும் இருப்பீங்க. இப்படிப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிட்ட பிறகு விளக்கு ஏற்றலாமா ஏற்றக்கூடாதுன்னு பல சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகத்திற்கு தெளிவான பதிவை தொடர்ந்து நம்ம இந்த பதிவில் பார்க்குறோங்க. கடவுள் பக்தி உள்ளவராக இருக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய பலருக்கு ஆன்மீக குறித்த பல சந்தேகம் மனதில் எழதான் செய்யுங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்கள் பலருக்கு எழக்கூடிய சந்தேகம் என்னன்னா, காலையில் அசைவம் சாப்பிட்டுட்டு பல மணி நேரங்கள் கழித்து மாலையில் வீட்டில் விளக்கேற்றலாமா, இல்லைன்னா எப்போது விளக்கேற்ற வேண்டும்னு ஒரு சந்தேகம் இருக்குது இல்லை. அந்த கேள்விக்கான விடையை தான் இந்த பதிவில் தொடர்ந்து நம்ம பார்க்குறோம். பொதுவாக நீங்கள் வீட்டில் விளக்கேற்றுவது வேள்விக்கு நிகரான ஒரு பலனை தருங்க. அதில் தூய்மைன்னு சொல்லக்கூடிய அவசியமான ஒன்று. தூய்மைன்னு இங்கு நம்ம எதை சொல்கிறோம்னா அகத்தையும் புறத்தையும் தூய்மையாக வச்சுருக்கணும். வீட்டில் விளக்கேற்றக்கூடிய பெண்மணிகளுக்கு அந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா அகத்தில் இறைவனை தவிர வேறு எந்த நினைவு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே சமயம் வீடு நிச்சயம் சுத்தமாக இருக்கணுங்க. தீபம் ஏற்றி வழிபடும் போது அசைவம் சமைத்த வீடு என்று நிச்சயம் சுத்தமாக இருக்காது. அதனால் அசைவத்தின் வாசனை வீட்டில் வீசத்தான் செய்யுங்க. தெய்வ சக்திகளை மனமுருகி அழைக்கத்தான் நம்ம வீட்டில் விளக்கேற்றி வழிபடுறோம். அப்படி அழைக்கக்கூடிய வீட்டிற்கு வரக்கூடிய தெய்வ சக்திகளை நான் தங்கப்படி பூஜை செய்து பிரார்த்தனை செய்கிறோம். தெய்வ சக்திகள் வீட்டுக்கு வரக்கூடிய சமயத்தில் அங்கு அசைவ வாடை வீசினா அதனால நம்ம தெய்வ நிந்தனைகளுக்கு ஆளாக நேரிடும். தெய்வத்தை வரவழைத்து நம்ம அவமானப்படுத்தக்கூடிய ஒரு செயலாக இது அமைந்துடுங்க. அதனால நிச்சயம் அசைவம் சமைத்தனால வீட்டில் விளக்கேற்றாதுங்க. அசைவம் சாப்பிட்டு அடுத்த நாள் நீங்கள் அசைவ வாசனை வராத அளவிற்கு வீட்டை நல்லா சுத்தம் செய்து சாம்பிராணி வத்தி ஆகியவற்றை ஏற்றி விட்டு வீடு முழுக்க நறுமணத்தை பரப்பிடுங்க.
பிறகுதான் வீட்டில் விளக்கேற்றி வழிபடணும். ஒருவேளை இப்படி செய்வதை தவிர்த்து விளக்கேற்றினா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார தடை வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் தீபத்தில் துர்கை, லட்சுமி, சரஸ்வதி தெய்வங்கள் குடியிருப்பதாக சொல்வாங்க. இவங்களை மனதார வணங்கி விளக்கேற்றுவதன் மூலம் வீட்டில் நிம்மதி உண்டாகும். தேவையற்ற மனக்குழப்பங்களை நீங்க தீய சக்திகள் மனதில் இருந்து விலகிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டில் அசைவம் சமைத்தா கண்டிப்பாக விளக்கு ஏற்றக்கூடாதுங்க. அதே போல் அசைவம் சாப்பிட்டுட்டு கோவிலுக்கும் செல்லக்கூடாது. இப்படி நம்ம செய்தால் நமக்கு மிகப்பெரிய பாவத்தை ஏற்படுத்திடுன்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே அசைவம் சாப்பிடும் சமயத்தில் வீடு முழுவதும் துர்வாசனை தான் வீசும். இதனால நல்ல சக்திகள் வீட்டுக்கு வராதுங்க. வீட்டில் விளக்கேற்றினாலும் தெய்வ சக்திகள் வான்னு அழைத்ததற்கு சமிச்சை சொல்லுவாங்க. அசைவம் சமைத்துட்டு வீட்டுல விளக்கேற்றினா நம்ம நல்ல சக்திகளை வான்னு அழைத்துட்டு உடனுக்குடன் அவமானப்படுத்தத்திற்கு சமமாக ஆகிடும். இதனால் நமக்கு பிரம்மஹத்தி தோஷத்திற்கு நிகரான ஒரு தோஷம் ஏற்படும். இதன் காரணமாக பொருளாதாரத்தில் பெரும் அளவில் பாதிப்புகள் உண்டாக தொடங்கும். எனவே வீட்டில் அசைவம் சமைத்த அடுத்த நாளில் காலையில் நீங்கள் வீட்டை சுத்தம் செய்த பிறகு துர்வாசனை வராத அளவுக்கு சுத்தம் செய்திடுங்க. குளித்துட்டு ஊதுபத்தி ஏற்றி வீட்டை நல்ல வாசனையாக மாற்றிய பிறகு வீட்டில் விளக்கேற்றி நீங்கள் வழிபடலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம அசைவம் சமைத்த பிறகு வீட்டை எப்படி சுத்தம் செய்வதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டை சுத்தமாக வாசனையாக வைத்திருப்பது வெறும் அழகுக்கு மட்டும் இல்லைங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா தெய்வத்தினுடைய அருள் எப்போதும் நிலைத்திருக்க நம்ம இதை பின்பற்றணும். சுறுசுறுப்புடன் இருக்க முடியுங்க. இதனால தான் எப்போதும் நம்ம புத்துணர்ச்சியாகவும் இருக்கலாம். நல்ல ஆற்றலும் வீட்டை சுற்றி நிறைந்திருக்கும். ஆனால் நம்ம என்னதான் நாள் முழுவதும் பாடுபட்டு வீட்டை சுத்தம் செய்தாலும் நறுமணத்தோடு வைத்து இருந்தாலும் அசைவம் சமைக்கும் நேரத்தில் சில நிமிடத்திலே அது வாடை தான் வீடு முழுவதும் பரவிடும். இந்த நிலையில என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் கால் பாகம் வரை தண்ணீரை ஊற்றி நன்றாக கொதிக்க வச்சுட்டு தண்ணீரில் கொதிக்கும் போது அது சிறிதளவு கம்ஃபோர்ட் ஊற்றி விடுங்க, போதும். பிறகு தண்ணீர் கொதிக்கும் போதே அதில் வரக்கூடிய கம்ஃபோர்ட் வாசனை வீடு முழுவதும் வீசும். அதே போல் இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் டப்பாவை எடுத்துட்டு அதில் கல் உப்பு ஆப்ப சோடாவை ரெண்டில் ஏதாவது ஒன்று போட்டுடுங்க. ஆப்ப சோடாவுடன் சேர்த்து வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றி நன்றாக கலந்துக்கோங்க. பின்னாடி பிளாஸ்டிக் டப்பாவை துளைகள் போட்ட மூடி போட்டு மூடி விடுங்க. பின் அந்த மூடியை வைத்து டப்பாவை இறுக்கமாக மூடிட்டு உங்களுக்கு எங்கு இந்த நறுமணம் தேவையோ அந்த இடத்துல டப்பாவை வைத்துடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா வீடு முழுவதும் நறுமணம் வீசும். அதே போல் ஒரு எலுமிச்சையை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி மிக்சி ஜாரில் சேர்த்து அரைத்து அதே ஒரு கிண்ணத்தில் வடிகட்டிகிட்டே எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து ஒரு ஸ்ட்ரா பாட்டில் ஊற்றிக்கோங்க. இதே துர்நாற்றம் வீசக்கூடிய இடத்துல தெளித்து நன்றாக நீங்கள் துடைத்தாலே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய துர்நாற்றம் எல்லாம் போயிடும். அதே போல் ஒரு கண்ணாடி டம்ளரை எடுத்துட்டு அதில் கால் டம்ளர் அளவிற்கு கல் உப்பை கொட்டிடுங்க. பிறகு அதில் கால் முடி அளவுக்கு கம்போர்ட் ஊற்றி விடுங்க. இது இரண்டையும் நன்றாக கலந்த பின்னாடி 5 இல்லைன்னா 6 கிராம்புகளை போட்டு கண்ணாடி டம்ளரை டிஷ்யூ பேப்பரை வைத்து மூடிடுங்க. ஒரு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸில் பாதி அளவுக்கு கொஞ்சம் பச்சை எடுத்து வைக்கோங்க. தண்ணீர் துடைக்க பயன்படுத்தக்கூடிய ஸ்பாஞ்சுங்க. ஒரு கிண்ணத்தில் அரை கிளாஸ் தண்ணீரை ஊற்றிடுங்க. அதில் சிறிதளவு கம்ஃபோர்ட் 2 சொட்டு எலுமிச்சை சாறையும் சேர்த்து வீடு முழுவதும் நீங்கள் சுத்தம் செய்து வந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய துர்நாற்றங்கள் பார்த்தீங்கன்னா போயிடும். மேலும் நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் தீபம் ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா பூஜை அறையை சுத்தம் செய்த பிறகு பூக்கள் பார்த்தீங்கன்னா பூக்களால் அலங்காரம் செய்த பிறகு தாங்க ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி காமிச்சு உங்களுடைய பூஜையை செய்யலாம். பூஜை செய்யக்கூடிய நேரத்தில் முருகனுடைய கந்தசஷ்டி கவசம், முருகனுடைய பாடல்களை ஒலித்து பூஜை செய்வது சிறப்பான பலனை தருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.